இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, அரிசியின் விலை அதன் உண்மை விலையை விட 20% குறைக்கப்பட்டால் ஒருவர் 770 ரூபாய்க்கு தான் வாங்க வந்ததை விட 3.5 கிலோ அரிசி அதிகம் வாங்க முடியும் என்றால் ஒரு கிலோ அரிசியின் உண்மை விலை என்ன? இங்க 770 ரூபாய்க்கு அவர் வாங்க வந்த அரிசியை விட 3.5 கிலோ அரிசி அதிகமாக வாங்கிட்டு போயிருக்காரு. இந்த 3.5 கிலோ அரிசி ஏன் அதிகமாக கிடைச்சிச்சு? ஏன்னா விலையை 20% குறைத்ததுனால கிடைச்சிச்சு. அப்போ 20% விலையானது இந்த 3.5 கிலோ அரிசிக்கு சமமாக இருக்கும். அப்போ 3.5 கிலோ அரிசியினுடைய விலையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த 770 ரூபாய்க்கு 20% நாம் கண்டுபிடிக்கணும். அப்போ இதையும் இதையும் அடிச்சிடலாம். இங்கே உள்ள ஜீரோவுக்கும் இங்கே உள்ள ஜீரோவுக்கும் அடிச்சிடலாம். 77 ரெண்டால பெருக்கணும். பெருக்குனா நமக்கு கிடைக்கக்கூடியது 154 ரூபாய். 154 ரூபாய் அப்படிங்கிறது 3.5 கிலோ அரிசியினுடைய விலை. அப்போ ஒரு கிலோ அரிசியினுடைய விலையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த 154 3.5 நாம் வகுக்கணும். கீழே புள்ளி வைத்த நம்பர் இருக்கு. ஸோ மேலையும் கீழையும் 10ஆல் பெருக்கிக்கிறேன். இங்கே ஒரு 0 ஆட் ஆகும், கீழே இருக்கிற புள்ளி கேன்சல் ஆகிடும். இப்போ மேலையும் கீழையும் ஐந்தாம் வாய்ப்பால் அடிக்கிறேன். 7 5 35. இங்கே 3 5 15, 0 போட்டுக்கிட்டு 8 5 40. இப்போ திரும்ப ஏழாம் வாய்ப்பால் அடிக்கிறேன். 7 4 28, திரும்ப 7 4 28. அப்போ ஒரு கிலோ அரிசியினுடைய விலை 44 ரூபாய். இவங்க கேட்கறது ஒரு கிலோ அரிசியின் உண்மையான விலை என்ன? இது தள்ளுபடி போக மீதி உள்ள விலை. எவ்வளவு தள்ளுபடி கொடுத்தாங்க? 20% தள்ளுபடி கொடுத்தாங்க. அப்போ 20% தள்ளுபடி போக 80% விலை தான் இந்த 44 ரூபாய். அப்போ உண்மையான விலையை நான் எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டேன்னா இந்த எக்ஸுக்கு 80% கண்டுபிடித்தா வரக்கூடிய ஆன்சர் தான் இந்த 44.
ஸோ எக்ஸினுடைய ஆன்சர் வேணும் அப்படின்னா இந்த 44 அப்படியே வச்சுக்கிட்டு 80/100 ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்தால் 100/80 மாறிடும். 0வுக்கு 0வை அடிச்சிடலாம். நாலாம் வாய்ப்பால் அடிக்கிறேன். 11 4 44, இங்கே 2 4 8, ரெண்டால் இதை அடிக்கிறேன். ஐ 2 10, 11ஐயும் 5ஐயும் பெருக்கணும். பெருக்குனா எவ்வளோ கிடைக்குது? 55 ரூபாய் கிடைக்குது. அந்த அரிசியினுடைய உண்மையான விலை 55 ரூபாய். அதற்கு 20% தள்ளுபடி கொடுத்து தான் இவங்க 44 ரூபாய்ன்னு விற்றுருக்காங்க. ஸோ இந்த கணக்கினுடைய ஆன்சர் 1 கிலோ அரிசியின் உண்மையான விலை 55 ரூபாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலிகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.